ஒரு டமாஸ் பத்தியா போண்டா போனா போண்டா இந்த பேப்பர் இந்த பேப்பர்ல உன்ன அப்படியே போட்டா பிடிச்சு போட்டு பாரு

இந்த ஆளு கோட்ட சுட்டுமலிப்பா இதுக்கு நமக்கும் கொஞ்சம் கூட சம்பந்தமே இல்ல ஓஹோட எனக்கு ஒரு சின்ன டவுட் இது மெய்யாலமே வேற ஆளா இல்ல என்ன பிரைஸ் கிடைக்கணும் போலீஸ்காரன் போட்டுக்கிறானா தைரியமாரு வேற ஆளு நம்ப அப்ப சரி இப்ப என்ன பண்றேன் வீட்டுக்கு போய் நம்ம கூத்தாக்கிட்ட காட்டி நான் ஜினிமாவில நடிக்க வரும்னு சொல்லி போறேன்

ஒரு நிமிஷம் இல்லங்க உங்களுக்கு கொஞ்சம் பேசணும் சார் சார் இல்ல இவன் போலீஸ் கீரி போறதுமா ரொம்ப நேரம் பாலம்

இது உங்க வாழ்க்கை பிரச்சனை அதான் நமக்கு வாழ்க்கையே பிரச்சனை தான்பா எதா இருந்தாலும் பரவாயில்ல நம்ம கூட்டாளி முன்னாலே சொல்லு என்ன நான் சொல்றது சொல்லு சார் செய்ய தங்கமான பொண்ணு சார் கல்யாணம் பண்ணா உங்களை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லி பிடிவாதமா இருக்கா சார் தயவு செய்து அவளை ஏமாத்திராதீங்க எப்படியாவது அவளுக்கு வாழ்க்கை கொடுங்க சார் ப்ளீஸ் என்னடா அது புச்சாக்குது ஜெயாங்கிறான் கண்ணாலங்கிறான் எனதான் கட்டிக்குங்கிறான் ஒரே குழப்பமாக்குதா யார் பாதி ஜெயா ஹிந்தி பண்ணிட்டு பொண்ணு சார் ஒரு நாள் நைட் சினிமா பார்த்துட்டு வரும்போது இவர் அந்த பொண்ண கெடுத்துட்டாரு அதுல இருந்து அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணா இவர்தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு சொல்லி பிடிவாதமா இருக்கு சார் அந்த பொண்ணுதான் இவர் போட்டோ கூட கொடுத்து அனுப்பிச்சது ஆ இப்பதான் எனக்கு விஷயம் புரியுது இதை பாரு நீ நினைக்கிற நான் இல்லை நீ ஆள் மாதிரி வந்துட்டுப்பா பாத்தியாரு நீ சும்மா இரு நீங்க இருப்பா அப்பா நகரு எதுக்குடா ஆசையை கேட்டு நகருங்குறேன் பாத்தியாரு அமெரிக்காவுக்கு போயிருக்கான்னு சொன்னேன் பாரு அந்த ஆடி இந்த பொண்ணை கெடுத்திருக்காரு

போட்டோவுடன் நீங்கள் வீதி வீதியாக அழிவது பார்க்கும் போது எனக்கு பரிதாபமாக உள்ளது தான் உடனடியாக இந்த கடிதத்தை எழுதுகிறேன் மற்றவை நேரில் அன்பு காதலி ஜெயா என்ன லவ் லெட்டரா அதானே இல்ல என் ஃப்ரெண்ட் ஒருத்திக்கு லெட்டர் எழுதிட்டு இருந்தேன் ஜெயா ஒரு வயசு பொண்ணு மொட்டமாடி பாத்ரூமு கணத்தடி கொல்ல இந்த மாதிரி இடங்கள்ல தனிமேல உட்காந்து ரசிக்க ஆரம்பிச்சாலே அவ ஒரு உச்ச கட்டத்துக்கு அர்த்தம் கரெக்ட் தானே ஆமாக்கா அவரை பார்த்தா ரொம்ப பாவமா இருக்கு ஏதோ விளையாட்டுக்கு அந்த போட்டோ குடுத்துட்டேன்னா அதை வச்சுக்கிட்டு அவரை அறையறது பார்த்தா ரொம்ப பரிதாபமா இருக்கு அதனால என் மனசுல இருக்கிறது எல்லாத்தையும் இந்த லெட்டர்ல எழுதிட்டேன் இன்னைக்கு இது அவர்கிட்ட கொடுக்க போற லெட்டர் கொடுக்கறத விட நேர்ல சொன்னா இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டா இருக்காது இல்ல இல்லை இந்த லெட்டரை நான் வச்சுக்க போறேன் யாருமே இல்லாத இடத்துக்கு அவரை தனியா குடிட்டு போக போற அந்த இடத்துல கண்ணு எத்தனை தூரம் வரைக்கும் யாருமே இருக்கக்கூடாது அங்க நாங்க ரெண்டு பேரும் மட்டும் தனியா இருக்கணும் உங்களை பார்த்துட்டா சிரிச்சேன் என்ன பார்த்துங்களா எதுக்கு தனியா கூட்டிட்டு வந்தேன் தெரியுமா எதுக்கு பயப்படாதீங்க படிச்சு பாருங்க படிச்சு பாருங்க சொல்றத பாக்கும்போது நானும் அந்த இடத்துக்கு வந்து ரொம்ப தூரமா நின்னு அந்த காட்சியை ரசிக்கணும் போல இருக்கு ஆ அது வேற யாரும் பார்க்க கூடாது நான் மட்டும் தான் ரசிக்கணும் என்னங்க நீங்க ஏதோ பேசிட்டு இருக்க நான் வேணா போயிட்டு அப்புறம் வர்றேன் இல்ல இல்ல நீங்க பேசுங்க எனக்கு கொஞ்சம் உள்ள வேலை இருக்கு வரட்டமாட்டியா இதோ பாருங்க நீங்க இப்ப என் கூட வர்றீங்க வீட்டுல யாருக்கும் தெரியாம நம்ம ஒரு இடத்துக்கு போறோம் எங்கே அது யாருமே இல்லாத ஒரு தனி இடத்துக்கு இன்னைக்கு நானும் உங்களை யாருமே இல்லாத தனி இடத்துக்கு கூட்டிட்டு போலான்னு நினைச்சேன் எதுக்கு உங்களுக்கு ஒரு அதிசயத்தை காட்ட போறேன் நீங்க என்ன காட்ட போற அதிசயத்தை விட நான் உங்களுக்கு காட்ட போற அதிசயம் ரொம்ப பெருசு கிடையவே கிடையாது உங்க அதிசயத்தை விட என் அதிசயம் தான் பெருசு கிடையாதுங்கறேன் நீங்க என்ன காட்ட போற அதிசயத்தை விட என் அதிசயம் பெருசு இல்ல என் அதிசயம் தான் பெருசு சரி நமக்குள்ள தகராறு இருக்கு வெளியே போய் பேசிக்கோ நாங்க என்னங்க

சோமாரிங்களா நான் லுங்கி கட்டி ஜிப்பா போட்டு என்ன ஜோரா இருக்கும் இந்த கோட்டு பேட்ட நல்லா வராக்குது இப்பதான் கிளாடி கணக்கா கீழி கிடாடி பாத்து கிடைக்கா போடா ஒண்ணு வந்தா போச்சு வர நம்பிக்கையான <palvel> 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 <palvel>

பாக்கிறதுக்கு ரவுடி மாதிரி இருக்காருன்னு பயப்படாத இப்ப அவர் திரும்பிட்டாரு உன்ன கல்யாணம் பண்ணிக்க சொல்லி சொன்னதும் சரின்னு சொல்லி சம்மதிச்சுட்டாரு சார் பத்திரமா கொண்டு போய் நல்லபடியா கல்யாணத்தை முடிச்சு சந்தோஷமா குடும்பம் நடத்துங்க நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க இல்ல நாங்க கவனிச்சுக்கிறோம் ஜெயா எங்க இருந்தாலும் நீ சந்தோஷமா இருக்கணுமா அதுதான் என் லட்சியம் வாங்கிட்டு வர கொஞ்சம் வாங்க வாத்தியார பொண்ணு போட சோக்கா கீரா வாத்தியாரு அரேபியாவுக்கு அனுப்பிச்சா ஒரு அஞ்சாயிரமோ பத்தாயிரமோ தேர்வு

ஜெயன்ன்றட்ட ஜெயானுச்சா ஆமாடா ஜெயான லவ் பண்ணுது நான் தெரியாம முட்டாள்தனமா ஜெயாவை கொண்டு போய் ரவுடி கிட்ட ரவுடிங்க ஜெயாவை என்னடா என்னாச்சே என்னடா திடீர்னு ஆஃப் ஆயிடுச்சே ஆஃப் சீக்கிரம் பாற என்னடா நல்ல நேரத்துல வந்துருந்தது சீக்கிரம்டா டே என்னடா இது நல்ல நேரத்துல ஓണ്ടി பின்னிடிட்டான் இவன் வண்டி எப்பவும் இப்படிதான் சமைல ஸ்டார்ட் ஆகாது நான் ஒவ்வொரு பஸ் ஸ்டாப்லயும் ஸ்கூட்டர் நிறுத்தி பொண்ணுங்கள பாக்குறது வணக்கம் அதான் பஸ் ஸ்டாப் பார்த்து உடனே பழக்க தோஷத்துல ஸ்கூட்டர் போயிடுச்சு அப்படின்னா பஸ் ஸ்டாப்ல ஏதாச்சும் பொண்ணு வந்து நின்னு அதை பார்த்தா தான் ஸ்கூட்டர் ஸ்டார்ட் ஆகுமா ஆமாட்டா ஏதாவது ஒரு பொண்ணு பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தா உடனே ஸ்கூட்டர் ஸ்டார்ட் ஆயிருக்கு அறுபது கட்டோனே அப்படின்னா பஸ் ஸ்டாண்ட் ஸ்கூட்டர் நகரா ஏதாவது ஒரு பொண்ணு வந்தா ஸ்டார்ட் ஆயிடும் இப்ப நான் எங்க கொஞ்ச நேரம் வர்றேன் அட விடு அம்மா வாமா அட விடு அம்மா ஸ்டார்ட் பண்ணு எல்லாரும் விடு அம்மா கை கை அட விடு ஸ்டார்ட் ஆயிருச்சு வாமா என்னாய் எதை புத்திசாலி தரமாக வந்து இந்தியா இங்க பைத்தியம் சார்

அதுக்கு பத்து ஏசனா இருக்கு அங்க இருந்து நேரம் புறப்பட்டீங்கன்னா நேரம் அரேபியா தான் ரொம்ப தேங்க்ஸ் பாடு கூட்டுக்கு அடிச்சு பின்னாடியே பத்தி பைட்டோட பெர் <muchas> சொல்லு <coughs> <coughs> கடைசியா நம்ம ஊர் பிரியாணியை பெட்ரோல் காசு எடுத்து சாப்பிட்டாங்க இப்ப நம்ம காரம் எப்படி அங்க அதெ அங்கே இருக்குது சரி அதுக்குள்ள வச்சு காரை மறைச்சுடுவோம் அவங்க அப்புறம் पेट्रोल வாங்குறதுக்கு காரை ஸ்டார்ட் பண்ணி குவான் சரி இறங்கி காரை தள்ளிட்டு வாங்கடா ஏய் இறங்குடா இடுடா நேமாப் போடு நேமா போ ஏய் கூட்டி அப்படியே உள்ள

என்னடா ஒண்ணுதான் ஐடியா பண்ணும் போது பேசாமே என்ன யோசனை பண்றது ஐடியா பண்ணும்போது பேசாமிக்க

Akwai. <laughs>

ஒரு அஞ்சு நிமிஷம் இருப்பா கேட்டேன் தாண்டி டென் பண்ணிட்டு இருக்க நடுமா போல உங்க அப்பா ரொம்ப தேங்க்ஸ் இந்த கல்யாணத்துக்கு உங்க அப்பா சமதிக்க போறது இல்ல இதை மாத்திக்க என்ன ஏண்டா அப்படி அடிக்கிறேன் நான் என்ன பவுண்டா செஞ்சேன் உன்னைகிட்ட எனக்கு வேணாலும் கிடைக்கல அதனாலதான் உன்னை அடிக்கிறேன் சொல்லு நீங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க வாங்க போல